சிறைச்சாலை கதவுகள் திறக்கும். ஆமா, எந்த சிறைச்சாலை உங்களை பூட்டி வைத்திருக்குதோ, அது பொருளாதாரமாக இருக்கலாம், சுகவீனமாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம்ங்கிற அந்த காரியம் பூட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே அவர்கள் ஜெபிக்கும் பொழுது, அவர்கள் பாடி துதிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் விடுதியாக்கப்பட்டார்கள். விடுதியாக்கும் போது பவுலையும் சீலாவையும் யார் அடித்தாரோ, எந்த ஜெயிலில் அடித்தாரோ, எந்த ஜெயிலில் அடிக்க சொன்னானோ, இப்ப அவன் கேட்கிறான், அவன் காலில் விழுந்து, ஆண்டவர் மாறே, நானும் இந்த மிகப்பெரிய ரட்சிப்பை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நானும் இந்த மிகப்பெரிய ரட்சிப்பை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி பவுல் ஆறுதல் சொல்றதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி. ஆமா, விசுவாசிக்கும் பொழுது விசுவாசத்தை அநேக நேரம் விட்டு விடுகிறோம். சோதனை வரும்பொழுது விட்டு விடுகிறோம். மரண பயம் வரும்போது விட்டு விடுகிறோம். பாவத்துடைய எச்சில வரும்போது விட்டு விடுகிறோம். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு பயம் வரும்பொழுது விட்டு விடுகிறோம். ஆனால் எந்நேரமும் விசுவாசிக்கிறவன் தான் விசுவாசி. எந்நேரம் நம்புகிறவன் தான் சந்தோஷமா இருக்க முடியும். எந்த நேரமும் கர்த்தர் என்னை நடத்துவார் என்று சொல்லி தூங்கிட்டு இருக்கவனை தட்டி எழுப்புனா கூட பிரைஸ் காட், ஸ்தோத்திரம். ஆமா, கர்த்தர் கைவிட மாட்டார் அப்பவும் கூட நம்புறான் பாருங்க. அவன் மாத்திரம் தான் ஆமா இன்னமும் சந்தோஷமா இருக்க முடியும். பிரைஸ் காட். இப்ப பவுலுடைய காரியத்தை பார்க்கும் ஜெயிலில் போட்டு அடிக்கிறான். அப்பம் பொழுது கூட சொல்றாங்க, அப்பம் பொழுது கூட பாடினார்கள். அது பயங்கரமான விசுவாசத்தை வெளிப்பாடு. அதனால தான்